Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. பாண்டியம்மா வந்து அவங்க தம்பி சவுந்தரபாண்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. தம்பி தெளிவாக ஞாபகம் வச்சுக்க, ஒரு வாட்டி நான் சொடக்கு போட்டு விட்டால் வலது பக்கம், ரெண்டு வாட்டி நான் சொடக்கு போட்டேன்னா இடது பக்கம், பார்த்துக்க. சரிக்கா, ஓகே சூப்பர், நான் ஞாபகம் வச்சுக்கிறேன், நீ கவனமாக இரு அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு உனக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம்னு சொல்லி வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. வைகுண்டம், நான் எப்பேற்பட்டவன்னு இன்னொரு வாட்டி இந்த ஊருக்கு வந்து நிரூபித்து காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போட்டியில் நான் களத்தில் வந்து இறங்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே பாண்டியம்மா வந்து தெளிவாக வந்து சொடக்கு போடுறதெல்லாம் நம்ம சண்முகம் டீமுக்கு எல்லாருக்குமே வந்து கேட்குற மாதிரி தெளிவாக வந்து காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் சவுந்தரபாண்டி வந்து ஒவ்வொரு பக்கம் வந்து கால் எடுத்து வைக்கிறப்ப வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து வைக்கிறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து இது நடந்து வந்துக்கிட்டு இருக்கு, டான்ஸ் ஆடி காமெடியாக இருந்தால் கூட கரெக்டாக வந்து நவுந்து வருதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சண்முகம் மட்டும்தான் பார்த்து கவனிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓ, இதில் தான் வித்த இருக்கா, எல்லாரும் இப்போ ஒரு சூப்பரான பாட்டு வந்து ப்ளே பண்ண போகிறோம், அதுவும் கையாலேயே எப்படி எல்லாரும் வந்து சொடக்கு போடுவோம்னு சொல்லி சூப்பராக வந்து சொடக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது ரெண்டு பக்கமும் வந்து சொடக்கு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கே, இப்படியெல்லாம் கேட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது பாண்டியம்மா வந்து மல்லு கட்டிட்டு வேக வேகமாக வந்து சொடக்கு வந்து போடுறாங்க. இருப்பினும் வந்து சண்முகம் டீம் தான் 10-15 பேர் இருக்காங்களே, அவங்க கை சத்தத்தை மீறி வந்து பாண்டியம்மாவோட சத்தம் வந்து எடுபடவே இல்லை. என்னது அக்காவோட சொடக்கு சத்தம் கேட்குது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, ஆனால் எத்தனை சொடக்கு போடுறான்னு கேட்கலையே, என்ன பண்ணுறதுன்னு புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. சரி ஏதாவது ஒரு பக்கம் போவோம்னு சொல்லிட்டு ஏதோ பக்கம் வராங்க. ஏய் நாங்கள்லாம் இப்போ இனிமேட்டு சொடக்கு போட மாட்டோம், நீ எசக்கி அந்த பக்கம் போய் நில்லு, ஏன் ஒன்று அடிக்கிறதுக்காக வந்து வருவாங்க, கரெக்டாக வந்து பாண்டியம்மாவை அந்த இடத்துல வந்து நிற்க வச்சிருது சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே சூப்பர் என்ன நீங்கள் சொன்ன மாதிரி திட்டம் வந்து சிறப்பாக வந்து பண்ணிட்டா போச்சுன்னு சொல்லிட்டு பாண்டியம்மா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. எல்லாரும் வந்து நிப்பாட்டுங்கன்னு சொன்னோன்னா அப்படியே அமைதியாயிடுறாங்க. அப்படியே வந்து நம்ம பாண்டியம்மா மாட்டுக்கு வந்து சொடக்கு வந்து போட்டுக்கிட்டே இருந்தோன்னா வந்து கரெக்டாக அடிக்கலான்னு வரப்போ எசைக்கு வந்து நவுந்து போய் பாண்டியம்மா கையை பிடிச்சி இழுத்துறாங்க. அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஏய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வலு வலுன்னு வலுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி அடிக்கட்டுங்கிற மாதிரி விட்டுட்டாங்க போல இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் சவுந்தரபாண்டி வந்து பிடிக்கிறாங்க. ஏல நான் என்னெல்லாம் பாவம் பண்ண உனக்கு, நான் சதி செஞ்சு எனக்கு நானே வந்து ஆப்பு வச்சுக்கிட்டேனே, இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல. மாமா என்ன மாமா இதுக்காக தான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியா, கடைசியில் பார்த்தியா என்னை எல்லாரும் ஏமாத்திட்டீங்க. யார் ஏமாத்துனது உன்னை நல்லா யோசிச்சு பாரு, நீ சொடக்கு பண்ணி ஏமாத்தணும்னு நினச்சேன், அதே சொடக்க வச்சு உனக்கு நான் எப்படி ஆப்பு வச்சேன் பார்த்தியா? ஏற்கனவே வந்து நீ ஏற்பாடு பண்ண ஆளை வச்சு உன்னை அடி வாங்கியாச்சு, அதே மாதிரி உன்னை வச்சு உங்கள் அக்காவை வந்து அடி வாங்க வச்சாச்சு. நாங்கள் திட்டம் போட்டால் இப்படி தான் திட்டம் போடுவோம் சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து எல்லாரும் வந்து கிண்டல் அடிச்சுட்டு போகிறாங்க. நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, இனிமேல் சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் திட்டம்லாம் போட முடியாது, சேர்லேயே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏலே தம்பி என்னெல்லாம் நான் உனக்கு பண்ணேன், ஏன்ல இப்படி பண்ணி வச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம பாண்டியம்மா வந்து கேட்குறாங்க. தெரியாமல் நடந்துருச்சுக்கா, நீ தெரிஞ்சு தானே பண்ணியிருப்ப, உன்னை பார்த்தாலே எனக்கு நல்லா தெரியுங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம பாண்டியம்மா. அத்தை கவனமாக சேர்லேயே உட்காரு, திருப்பியும் அந்த பக்கம் ஸ்டேஜுக்கு வரேன், அடுத்த விளையாட்டு பார்க்க வரேன்னு சொல்லி எதுவும் பண்ணிகிட்டு இருக்காத, பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஏலே இந்த வாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன்ல, நீ என்னை அடித்தாலும் பரவாயில்ல, திருப்பி நான் உன்னை அடிக்க போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாண்டியம்மா பக்கத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சிவபாலனை அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக வந்து நவுந்துடுறாங்க நம்ம சிவபாலனை. உடனே வந்து அடி வந்து பாண்டியம்மா மேலே பட்டுருது. ஐயோ அம்மான்னு குதிக்கிறாங்க அந்த இடத்துல. சாரிக்கா மன்னிச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. நான்லாம் எப்படிப்பா சிக்குவேன், அதுவும் இப்படியெல்லாம் வந்து நான் பாண்டியம்மா பக்கத்தில் நின்னா நீ இப்படி தான் அடிக்க வருவேன்னு எனக்கு தெரியாதா? பாண்டியம்மா என் கையால் அடி வாங்காமல் போச்சிங்களா, சரி அடுத்த வாட்டி திட்டம் போடுறேன், அப்புறமேட்டு நீங்கள் என் கையால் அடி வாங்குங்கிற மாதிரி சொல்லிட்டு காமெடியாக வந்து சொல்லிட்டு போகிறாங்க. உடனே வந்து மைக்கில் வந்து எல்லாரும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. சண்முகம் இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல சண்முகம்லேருந்து வந்து நிற்கிறாங்க. எப்போதும் உரியடி போட்டியில் வந்து எல்லாரும் வந்து ஜெயிச்சிருவாங்க, இந்த வருஷம் யாருமே வந்து கிட்ட கூட போகாது, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, யாராவது வந்து ஜெயிங்கப்பா, அதில் 5 பவுன் சங்கிலி வந்து இருக்குது, அப்படி இருக்கும்போது ஏன் தான் இப்படி ஆர்வம் இல்லாமல் இருக்கீங்கன்னு தெரியவே இல்லையே, போட்டியில் கலந்துக்கிட்ட எல்லாருமே வந்து தோற்று போயிட்டாங்க, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் போட்டியில் யாருமே கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு, எல்லாரும் வந்து தோற்று போயிட்டாங்களேங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக வந்து சண்முகம் நீங்களே வந்து கலந்துக்கங்க, நான்லாம் கலந்துக்கல, என்னால் மட்டும் முடியுமா என்ன, நீங்கள் 3 வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், குச்சி தரையில் 3 வாட்டி பட்டுருச்சுன்னா முடியலன்னா அப்புறமேட்டு நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், சண்முகம் உன்னால் முடியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாக்கியம் எல்லாரும் வந்து சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க. உடனே வந்து கண்ணில் கட்டிட்டு அப்படியே நிற்கிறப்ப பரணி வந்து பேசுகிறாங்க, எப்படி இருந்தாலும் நான் பானைக்கு நேராக நான் நிற்கிறேன், நிச்சயம் வந்து நீ என்ன கவனிச்சிருவ, அப்புறம் என்ன நீ வந்து ஜெயிச்சிருவேன்னு அந்த பானையை வந்து தூக்குவாங்கள்ல, அவங்க வந்து கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம வெங்கடேஷ் நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ எனக்கு தெரியாது சரியா, சண்முகம் வந்து இந்த பானையை அடிக்கவே கூடாது, உனக்கு நான் 10,000 தரேன், சொதப்பிடாதடா அப்படின்னு சொன்னோன்னா வந்து 2 வாட்டி கரெக்டாக வந்து தூக்கிடுறாங்க. சண்முகத்தால் வந்து அடிக்க முடியல, குச்சி வந்து தரையில் பட்டுருது. இன்னும் ஒரே ஒரு சந்தர்ப்பம் தான் இருக்குது சண்முகம், உன்னால் முடியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்னமோ ஒரு விஷயம் தப்பாக நடக்குது, அது மட்டும் தெரியுது, நம்ம இந்த குச்சியை வந்து தூக்கி வச்சு அடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக தூக்கி அடிக்கலான் இருக்கிறப்ப அவர் பொறுமையாக வந்து தூக்குறாரு. கரெக்டாக வந்து நம்ம சண்முகம் வந்து ஜம்ப் பண்ணி டக்குன்னு வந்து அடிச்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சௌந்தரபாண்டி பானையை வந்து வெற்றிகரமாக அடிச்சாச்சா, சௌந்தரபாண்டியை வந்து கூப்பிடுங்க. எனக்கு எதுக்கு பாராட்டு வேலை, எல்லாமே வந்து என் மாமனாருக்கு தான் கிடைக்கணும், மாமனார் வந்து என்னை வாழ்த்தணும், அதுதான் எனக்கு முக்கியங்கிற மாதிரி சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அவங்க மாட்டுக்கு வந்து சரி என்ன பண்ணுறது, என் மருமகனாக போயிட்ட, நீ வேற போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்க, இருந்தாலும் என் அளவுக்கு இல்லை, இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காப்லங்கிற மாதிரி சௌந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க போல இருக்குது திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு. அப்போன்னு பார்த்து மைக் எடுத்துட்டு ஏகப்பட்ட பேர் வந்து வராங்க. கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து சூப்பராக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களாமே, எல்லாரும் உங்களை பற்றி பெருந்தன்மையாக வந்து பேசுகிறாங்க, பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஆமாங்க இப்படி எல்லாம் வந்து நடக்குதுதான், இல்லைன்னு சொல்ல, ஆனால் நான் என் கடமையை தான் செஞ்சேன், மற்றபடி நான் எதுவுமே வந்து செய்யவே இல்லையே எக்ஸ்ட்ரா, நீங்கள் பொறுப்பை கரெக்டாக வந்து செய்யணும்னு நினச்சிங்கல்ல, அதுவே சூப்பர் தாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, நீங்கள் பெரிய இடத்து பையன், நீங்கள் இங்கே இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் அதிகாரியாக இருந்து கை நிறையா வந்து சம்பாதிக்கிறீங்க, எப்படி உங்களால் இந்த வீட்டில் இருக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஓப்பனாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு நான் இந்த வீட்டுக்கு வந்து வரவே கூடாதுன்னு தான் நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் எசுக்கியை வந்து கல்யாணமே பண்ணக்கூடாது, நான் வந்து வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணலான்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு நான் இசக்கியை எவ்வளோ வந்து அன்பா பாசமாக வந்து நேசிக்கிறேன்னு. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களை யாரும் மதிக்கிறாங்களா இல்லை மதிக்காமல் இருக்காங்களா, அந்த வீட்டில் நான் எப்படி இருந்தேனோ அதை விட 4 மடங்கு வந்து சந்தோஷமாகவும் கௌரவமாகவும் இந்த வீட்டில் நான் இருக்கேன். எந்த வீட்டில் இருந்தால் என்னங்க, எசக்கியோட நான் எப்படி இருக்கேங்கிறது தான் முக்கியம். நானும் எசக்கியை நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கோங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.